இப்போ நம்ம ஒரு கல்பிரட்டை தேடுறோம். எங்கே இருக்கான்னு தெரியல, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. போய் பார்க்கலாமா? சைலண்ட்டாக வெயிலில் உட்காந்துட்டு இருக்கா பாருங்க. ஏய் திட்டுப்புல, என்ன பண்ற? என்னடி பண்ற? என்ன பண்ற? ஆ, என்ன பண்ணிட்டு இருந்த? மொட்டை மாடியில என்னம்மா பண்ணிட்டு இருந்த? சின்ன குட்டி புஜ்ஜு, மொட்டை மாடியில என்ன வேலை செஞ்சுட்டு இருந்த? என்ன வேலை செஞ்ச? என்ன வேலை செஞ்ச? என்ன செஞ்ச? என்னடி சங்கனோ செஞ்ச? புஜ்ஜுக்கிட்ட என்ன பண்ணுச்சு? என்ன ஊ? என்ன ஊ? என்னாச்சுப்பா? வெயில்ல உட்காந்துட்டு இருந்தியா நீ? உனக்கு குளிர்தா? வீரு, குளிர்தா? குளிர்தா என் புஜ்ஜு குட்டிக்கு? ஏன் கோச்சுக்கிற? ஏன் கோச்சுக்கிற? கோச்சிக்கலையா? கோச்சிக்கலையா? அச்சோ அச்சோ, கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது. குட்டி புள்ளைக்கு கோவம் வருது. புடி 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 புடிச்சிட்டேன். சின்ன பிள்ளைய புடி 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 புடிச்சிட்டேன். புஜ்ஜு குட்டி புஜ்ஜு குட்டி இல்லையா இல்லையா நீ? சரி வீட்டுக்கு போலாம் வா. போலாம் போலாம் போ போலாம் வா. வாடி கண்ணு குட்டி. ஆ புடிச்சிட்டேன். எங்க போயிட்டா துருவா? என்ன தேடுறீங்க? வீரு வா, சாப்பிட போலாம். சுச்சோ சாப்பிட போலாம் வா. வீரு வா போலாம். நான் சாப்பிட போறேன்ப்பா. பாய் பாய்.